வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியில வக்ர நிலையில் வரப்போகின்ற சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். ஜூலை மாசம் 13ஆம் தேதி சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்க உள்ளதுங்க. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியில தனுசு ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்டங்கள் எதெல்லாம் கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்காது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். சனி பகவான் இப்போது மீன ராசியில இருக்காரு. கால சக்கரத்துல 12வது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க. இந்த இடைப்பட்ட 138 நாட்கள் சனி பகவான் இது நாள் வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட், ரிவர்ஸ்ல போறது, பின்னோக்கி போறது, கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னாக்கா இனிமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமா ஜூலை மாசம் 13ஆம் தேதி முதல் அக்டோபர் மாசம் 3ஆம் தேதி வரையிலான 83 நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரடாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அதே போல அக்டோபர் 3 முதல் நவம்பர் 28 வரை குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்க போறாரு. இந்த வகையில இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் வக்ரமாகும் காலகட்டத்துல குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டாயமாக அற்புதமான பலன்கள் ஏகப்பட்டது கிடைக்கும். முக்கியமா சொல்ல போனாக்கா தனுசு ராசிக்காரங்க போன 10 வருஷமாவே சனி பகவானால பார்க்காத கஷ்டம் இல்ல, படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல, இழக்காதது எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஏதோ கொஞ்சம் ஏழரை முடிஞ்ச காலகட்டத்துல குரு பகவான் சப்போர்ட் இல்ல, இப்போ குரு சப்போர்ட்டா இருக்காரு. குருவுடைய பார்வை டைரக்டா தனுசு ராசி மேலேயே விழுது. ஆனா சனி பகவான் அர்த்தாசிரமமா உங்களுடைய ராசியில வந்து உட்காந்துட்டாரு. சனி பகவான் அர்த்தாசிரமமாக 4வது இடத்துல இருக்காரு. இது தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட காலகட்டத்துல இந்த இப்பேற்பட்டன்றதை தூக்கிடு, அதனாலதான் இவங்களுக்கு வேலையும் சரி, தொழிலும் சரி, வருமானமும் சரி, நிம்மதியும் சரி, சொந்த வாழ்க்கையிலையும் சரி, நண்பர்கள் வட்டாரத்திலையும் சரி நல்லாவே இல்லைங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. உண்மையா சொல்ல போனாக்கா 10 வருஷமாவே நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு, பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்னு போயிருக்கு, என்கேஜ்மெண்ட் வரைக்கும் திருமணம் வந்தா கூட அதுக்கப்புறமா பேசி பேசிய பிரச்சனையை உண்டு பண்ணி திருமணம் நின்னே போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் ஏழரை முடிஞ்ச பிறகு நம்ம திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாளை தள்ளி போட்டாங்க. அப்போ குரு பார்வை இல்ல, இப்போ குரு பார்வை இருக்கு, கூடவே அர்த்தாசிரமம் வந்துடுச்சு.
இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல இந்த சனி பகவானுடைய வக்ரம் இந்த 138 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிக சிறந்த திருப்பு முனையா அமைய போகுது. சொந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா இந்த காலகட்டத்துல இந்த சனி பகவானுக்காகவே குரு பகவான் வீட்டை விட்டு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் இருக்கும் இடம் மீனராசி, மீனராசி குருவுடைய வீடு அப்படின்னு சொல்லலாம். கூடவே குரு பகவான் இப்போ மிதுன ராசியில இருக்காரு. அவர் அக்டோபர் மாத இறுதியில அதிசாரமாக கடகராசிக்கு போவாரு. இப்பேற்பட்ட காலகட்டத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. வேலை இல்ல அப்படின்னு உங்களுக்கு கட்டாயமாக நல்ல வேலை கிடைக்கும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட கம்பெனில, அப்பேற்பட்ட ஆபீஸ்ல உங்களுக்கு வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க ட்ரை பண்ணிருப்பீங்க, நிறைய வாட்டி இன்டர்வியூ போயிருப்பீங்க. அப்பெல்லாம் செலக்ட் பண்ணாதவங்க இப்போ அவங்களே போன் பண்ணி ஃபைனல் ரவுண்ட் இன்டர்வியூ இருக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல புதுசா ஏதாவது ஒண்ணு படிப்பாங்க, ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணுவாங்க. அதன் மூலமா நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. வேலையில இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல விலகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். நீங்க வேலை செய்யறீங்க, நிம்மதியா வேலை செய்றீங்களா? சந்தோஷமா தான் வேலை செய்றீங்களா? மனசை தொட்டு சொல்லுங்க. கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா அப்படிதான் இருக்கு உங்களுக்கு காலகட்டங்கள். என்னதான் நீங்க கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்து வியர்வை சிந்தி வேலை செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிரதிபலன் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்படியே கிடைச்சாலும் ஏதோ கொஞ்சமா தம்மோண்டு இத்தினோண்டுன்னு கொடுப்பாங்க. உங்களை விட ரொம்ப கம்மியா வேலை செஞ்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு பிரில்லியண்டாவும் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது ஒரே விஷயம் தான், சாயின் சக் ஜாலர் அடிக்கிறது. அதன் மூலமா அவங்களுக்கு தேவையான ப்ரமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட்டுக்கு மூவ் பண்றதா இருக்கட்டும், ஒரு சில பொறுப்புகளை அவங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படியெல்லாம் உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில நீங்க கஷ்டப்பட்டு தான் வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்ப மாறுங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யறது உங்களுடைய சூப்பர்வைசருக்கு மேல இருக்கிற உங்களுடைய ஓனரா இருக்கட்டும், பெரிய மேனேஜரா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, கடினமா உழைக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களால கம்பெனிக்கு லாபம் வருது, உங்களுடைய ஐடியாஸ் எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருக்கு அப்படின்றதெல்லாம் ஒரு லெவல் தாண்டி பெரிய மேனேஜரா இருக்கட்டும், உங்களுடைய ஓனரா இருக்கட்டும், அவங்களுக்கே தெரிய வரும். அவர்களே உங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுக்கறதுக்காக இந்த காலகட்டத்துல அர்த்தாசிரமமாக இருக்கக்கூடிய சனி பகவானே உதவி செய்வார் அப்படின்னு சொல்லலாம். கூடவே குரு பகவான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஏழாவது இடத்துல ஏழாவது பார்வையா அவங்கள பாக்குறாரு. ஏழாவது இடம் அப்படின்றது மனைவி, சுய தொழில், கூட்டாளி ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல அவர் இருக்கிறதா இருந்தாலும் சரி, பார்க்கிறதா இருந்தாலும் சரி, இதுதான் பார்வை பலம், ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இரண்டு விஷயங்களும் உங்களுடைய ராசிக்கு நடக்கிறதால திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் கட்டாயம் நடந்தே தீரும். ஒருவேளை கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் இல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, சின்னதுக்கெல்லாம் பிரச்சனை, தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை, எதை பேசினாலும் பிரச்சனை இருந்த உங்களுடைய இல்லற வாழ்க்கை இப்போ சரியாகுங்க. கணவன் மனைவி இடையே ஒரு நல்ல அந்யோன்யம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் வரும். அதே போல செய்யற தொழில நல்ல லாபம் இருக்குங்க. புதிய புதிய ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கும்.
இதற்காக நீங்க டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்யற அந்த பயணங்கள் உங்களுக்கு பிரதிபலனை கொடுத்தே தீரும். நிறைய வாடிக்கையாளர்களை பார்ப்பீங்க, நிறைய விஐபிகளை பார்ப்பீங்க. அவர்கள் மூலமா உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு தேவையான லாபத்தை, வருமானத்தை, பணப்புழக்கத்தை, நிதி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே கூட்டாளி ஸ்தானத்துல பார்வை படுறதால ஏதாவது நீங்க பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் செய்யறீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்வாரு. அதன் மூலமா நல்ல லாபம் கிடைக்கும். இல்லனா நீங்க ஏதாவது ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, 8 மணி நேரம் 9 மணி நேரம் வேலை செய்றீங்க, மீதி நிறைய டைம் இருக்கு. அந்த டைம்ல ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. இதுக்காக உங்க கூட இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து ஏதாவது ஒரு ஆன்லைன்ல ஒரு பிசினஸ் பண்றதா இருக்கலாம், ஏதாவது சின்னதா ஒரு தொழில் தொடங்குற மாதிரி இருக்கலாம். ஏதாவது பண்ணுவீங்க. பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வெற்றி தாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த மாதிரியான காலகட்டத்துல நிறைய பேர் தொழில் செஞ்சு சாதிச்சிருக்கிறாங்க. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல, இல்லைன்னா குறைந்த முதலீட்டுல, இல்லைன்னா வேற யாராவது பிசினஸ் செஞ்சுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு இதுல நாலேஜ் இருக்குல்ல, நீங்க வாங்க ஒரு ஆக்டிங் பார்ட்னரா இருங்க, நான் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு உங்க கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படியோ இந்த காலகட்டத்துல தொழில்ல அபரிவிதமான வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்க. முக்கியமா அந்த 48 நாட்கள், அக்டோபர் பாதியில இருந்து நவம்பர் முடிகிற வரைக்கும் இருக்கும் அந்த 48 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை நீங்க பார்க்க போறீங்க. நான் சொல்றதை குறிச்சு வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இத மாதிரி நிறைய வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ண போறேன். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய தொழிலுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்காக ஒரு நண்பன் போல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஒரு கிரகம் வக்ரம் அடையும் பொழுது தன்னுடைய நிலையை மாத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களால உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, அஷ்டம சனி பகவானா இருக்காரு, ஏழரையா இருக்கிறாரு, அர்த்தாசிரமமா இருக்கிறாரு, கண்டகமா இருக்கிறாரு அப்படின்னாக்கா அங்க பிரச்சனை கொடுக்க வேண்டிய இடத்துல நல்ல விஷயத்தை கொடுத்துருவாரு. அப்பேற்பட்ட நல்ல விஷயம் தான் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஜோதிடத்துல ஒரு மிகப்பெரிய கூற்று இருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ராஜயோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்கும். முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த காலகட்டத்துல ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3வது இடத்துல இருக்கிறதால கோல்சாரங்களின் அடிப்படையில சனி பகவானுடைய தாக்கமும் கம்மியா இருக்கும், பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த அசுரன், இந்த ராட்சசன் ராகு பகவான் உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்களை எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுவாரு, புடிச்சு இழுத்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதனால யாராவது தனுசு ராசிக்கு பிரச்சனை இருக்கு, அர்த்தாசிரமம் இருக்கு அப்படின்னாக்கா மேலோட்டமா சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ள நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. மனசுதாங்க எல்லாமே காரணம். நடக்காத ஒரு விஷயத்தை நடக்கிறதுக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி பண்றதுக்கும் நம்ம மனசுதான் காரணம். ஏன்னா நீங்க ஸ்ட்ராங்கா நினைச்சீங்க அப்படின்னு வச்சுங்களேன், இருக்கிற ஒரு நோய் இல்லாம போகவும் தெரியும், இல்லாத ஒரு நோயை வர வைக்கவும் தெரியும். அதுதான் மனசு. அப்பேற்பட்ட மனசை நீங்க இந்த காலகட்டத்துல போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய கோல்சாரங்கள் கிளீனா இருக்கு. அதனால உங்களுடைய எதிர்காலத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருங்க. லைஃப் சூப்பரா தூளா வந்துகிட்டே இருக்கும்.
முக்கியமா குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் காலகட்டமா இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து நல்ல விஷயங்களை செய்வீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போடுங்க. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய கோயில்களுக்கு நிறைய விதமான விளக்குகளை போடலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். இதனால மந்தமாக இருந்த உங்களுடைய விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சுறுசுறுப்படையும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலகட்டத்துல செய்ய முடியாம இருந்த பல விஷயங்களை இந்த காலகட்டத்துல செய்து வெற்றியும் பெறும் காலகட்டமா இருக்கும். தடைப்பட்டு இருந்த பணம் இந்த காலகட்டத்துல திரும்பி வரும். மூன்றாம் இடத்தின் அதிபதி சனி பகவான் நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலயுமே உங்களால வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்திருப்பீங்க. கடந்த பல மாதங்களாக பல வருடங்களாக செய்ய முடியாம இருந்த, வெற்றி பெற முடியாம இருந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல செய்து அதுல வெற்றியும் பெறுவீங்க. சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்துல சரியாகும். வியாபாரத்துல நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, ஆள் இல்லாத கடைக்கு டீ ஆடிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி மந்தமா இருந்த உங்களுடைய தொழில் இந்த காலகட்டத்துல நிக்கிறது கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் சுகம் ஸ்தானத்தை சனி பகவான் அந்த அளவுக்கு நல்லா வச்சில்ல அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் என்னவோ உங்களுக்கு தேவையான உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு கூட உங்களிடம் வருமானம் இல்ல, பணப்புழக்கம் இல்ல நிறைய பேருக்கு. ஆனா அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறுங்க. முக்கியமா உங்களுக்கு தேவை என்ன, ஒரு நல்ல வீடு வாங்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு கனவு இருக்கும். நிறைய பேர் தனுசு ராசியில் நம்ம கிட்ட அதான் போன் பண்ணி கேட்டிருக்கீங்க, நேரம் வந்து பார்த்திருக்கீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய கனவு இந்த காலகட்டத்துல நினைவாகுங்க. நீங்க சொன்ன மாதிரியே எலி வலையா இருந்தாலும் தனி வலை அப்படின்ற அந்த கோட்டு இப்ப பூர்த்தி ஆகும். உங்களுக்காக ஒரு சின்ன வீடையாவது நீங்க கட்டி முடிப்பீங்க, இல்ல விலைக்கு வாங்குவீங்க. அதுல கிரக பிரவேசம் பண்றதுக்கு இந்த 138 நாட்கள் உதவிகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் இந்த காலகட்டத்துல அதுக்கான பேச்சுகளை ஆரம்பிப்பீங்க. அனைத்து தடைகளும் வீடு சம்பந்தப்பட்ட வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே டக்கு டக்கு நடக்குங்க. டக்குன்னு ஒரு இடம் வாங்குறது, டக்குன்னு ஒரு வீடு கட்டுறது, வீட்டை வாங்குறது, இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா கடன் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் தீருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் கடன், வம்பு, வழக்கு, ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன், இந்த மாதிரி விஷயத்துல பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதுல முக்கியமா கடன் இந்த காலகட்டத்துல தீரும், கொஞ்சம் கொஞ்சமா குறையும், அதற்கேற்ற வருமானம் வரும், லாபம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா வேலை இல்லாதவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாததால தான் நிறைய பேர் நிறைய கடன்களை வாங்கியிருப்பீங்க. அந்த கடன் சுமையால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்கியிருப்பீங்க, அந்த கடன் அடைக்கிறதுக்கு அதிக வட்டிக்கு இன்னொரு கடன் வாங்கியிருப்பீங்க. இப்படியே பாத்தீங்கன்னாக்கா சிறுக சிறுக அந்த கடன் பெருசா இருக்கும். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சாதான் ஒரு ரூபா ஒரு ரூபாவா சேர்த்தாதான் லட்சம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரூபா ஒரு ரூபாவா நீங்க கடனை சேர்த்து லட்சத்துக்கு வந்துருச்சு. அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கரையும் குறையும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, நான்காம் இடத்தில் இருந்து சனி பகவான் 10வது இடத்தை பாக்குறதால குழப்பம், பிடிவாதம் அதிகமா இருக்கும். அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த 138 நாட்கள் அந்த பிடிவாதம் குறையும். இருந்தாலுமே அடுத்த 2 வருடங்களுக்கும் நீங்க நிறைய விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத விஷயத்தை மண்டையில போட்டு குழப்பிக்காதீங்க. Go with the flow. நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க, நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். முக்கியமா ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள், வேலை செய்ய முடியாம இருந்த சோம்பேறித்தனம் இந்த காலகட்டத்துல நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னடா இது சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அந்த இடத்துல அந்த வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையுமே சொல்ல முடியாது. அதனால தப்பா எடுத்துக்காதீங்க. முக்கியமா சமசப்தம பார்வையால உங்களுடைய தொழில முடக்கி வச்சிருந்த சனி பகவான் இந்த 138 நாட்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா ஃப்ரீயா விடுவார் அப்படின்னு சொல்லலாம். முடிவுகளை எடுக்கிறதுல இருந்து வந்த தயக்கம், குழப்பம் இப்போ தீருங்க. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிருப்பீங்க. அதுக்காக நிறைய பேர் பணமும் கட்டியிருப்பீங்க. நிறைய ஏஜென்சி கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துதான் நம்ம கிட்டயும் சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு போறதுக்கும், வெளிநாடு சம்பந்தமா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும், அங்க போயிட்டு நீங்க பிசினஸ் பண்றதுக்கும், வெளிநாட்டுல போயிட்டு படிக்கிறதுக்கும், விசிட் விசாவா இருக்கட்டும், ஒர்க் பர்மிட்டா இருக்கட்டும், பெர்மனன்ட் ரெசிடென்சியா இருக்கட்டும், பிசினஸ் விசாவா இருக்கட்டும், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு 70% வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாட்டு போகணும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல தாராளமா ட்ரை பண்ணுங்க. ஒரு சிலர் அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த 138 நாட்கள்ல வரப்போற அரசாங்க எக்ஸாம் எல்லாத்துக்குமே அப்பியர் ஆகுங்க. அட்லீஸ்ட் அப்ளை பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா சனிக்கிழமைகள்லயும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும். என்னதான் சிவபெருமானே சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்து சனீஸ்வரன் என்று அழைத்தாலும் ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் அவர் வாங்கி கொண்டு வந்த வரத்தால ஆஞ்சநேயர் பக்தர்களை சனி பகவான் அதிக அளவு தண்டிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச்லயே இருக்கு. என்ன குருஜி சொல்றீங்க, அறிவியல் காலகட்டத்துல போயிட்டு அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு சில நம்பிக்கைகள் இருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்றது நல்லது. உங்களுக்கு பிடித்த கடவுள் எந்த மதமா இருந்தாலும் சரி, உங்களுடைய கடவுள்கிட்ட வேண்டுங்க, பாசிட்டிவா கேளுங்க, எல்லா விஷயமும் நடக்கும். எல்லா மதத்திலையும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். நீங்க கேட்கறத கொடுக்கறதுக்காக இந்த பிரபஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. கரெக்டா கேளுங்க, தூளா கேளுங்க, அட்டகாசமா அற்புதமா வாழுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.